திமுக என்பதை கலைவாணர் ஒரு காலத்தில் அதை சொல்லக்கூடாது சினிமாவில் என்பதற்காக திருக்குறள் முன்னேற்ற கழகம் என்று சொன்னார். இது திருட்டு முன்னேற்ற கழகம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வாக்காளர்களெல்லாம் வாக்குகளை இழந்து விடுவார்கள் என்று முஸ்லீம்களை பயன்படுத்துகிறார். ஒரு முஸ்லீம் இழந்திருக்கிறான் வாக்கை? இல்லாததை சொல்லி சொல்லி அவனை பயமுறுத்தி அவனை இந்த பெரும்பான்மையான கூட்டத்துக்கு பகையாக்கி வைப்பது நியாயமா என்று கேட்கிறேன் நான். நான் பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன் என்று சொன்னால் மற்றவனெல்லாம் உன்னை விட்டு போய்விடுவான். தேவையில்லாத அவர்கள் நெருக்கடி ஏற்படுவது பாதுகாக்க வேண்டும். நான் கூட அவர்களுக்காக பலமுறை குரல் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதிராக, உங்களுடைய சரியத் சட்டத்திற்கு எதிராக சட்டங்கள் இயற்றப்படுவதே தேவையில்லாதது, சமயச்சார்பற்ற நாட்டிலே இது செய்ய வேண்டாம் என்று சொன்ன ஒரே ஒரு ஆள் நான் தான். வேறு எவனும் சொல்லவில்லை. அது அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு அதை உரியவனை போற்ற தெரியாது. அது வேறு. என்ன, இவர்கள் பேசாததையெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். எதற்காக காஷ்மீரை உடைத்தாய்? ஒரு பெரும்பான்மையான இந்துக்கள் வாழுகின்ற நாட்டிலே ஒரு முஸ்லீம் மாநிலம் ஒன்று இருந்தால் அது பெருமை என்று ஜவஹர்லால் நேரு நினைத்தாய். எதற்காக நீ இதை மூன்று கூறாக உடைத்தாய் என்று கேட்டவன் நான்.